புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட வடக்கு மூன்றாம் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பகவதி முத்துமாரியம்மன் ஆலய சித்திர திருவிழாவை முன்னிட்டு ஒன்பதாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது இந்த விளக்கு பூஜையில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமுடன் வாழ வேண்டியும் அருள் செல்வம் கல்வி செல்வம் பொருள் செல்வம் பெருக வேண்டி இந்த விளக்கு பூஜையில் கூட்டு வழிபாடு நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பகவதி முத்துமாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது இதில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து சென்றனர்

કાહી મોરે હવસ્તે દેવી ના નોવે તવામ પ્રૈભવ જબુ મરી સરસજા ભમ્બે બહુંગ પ્રિયા મહા દેવી દે વિસાય વિશ્વ પતની હૃદય મહે કન્નો લક્ષ્મી પ્રજોનરાહા દે મહા લક્ષ્મી દેવા તને નમો નમઃ મહા સરસત માતરામ્બ કમાણી આવ સૃજમ્ સિદ્ધાણી શક્તિ નવસનીયિ હે

இடர்வாடுகளும் கோஷங்களும் எதிரிகளுடைய தொல்லைகளும் போக்கப்பட்டு நீண்ட ஆயும் நிறைந்த செல்வம் கல்வி செல்வம் அருச்செல்வம் பொருட்செல்வம் தெய்வ சிந்தனை மேன்மை